ஆபாசமான மற்றும் தவறான விஷயங்களை எச்சரிக்கையை மீறி தொடர்ந்து ஒளிபரப்பி வந்த O T T தளங்கள், வலைத்தளங்கள், செயலிகள், சமூக வலைதள கணக்குகள் ஆகியவற்றை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் அதிரடியாக முடக்கியுள்ளது. மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் ஆபாசமான மற்றும் தவறான விஷயங்களை காட்டும் சில செயலிகள் மற்றும் இணையதளங்களை முடக்கியுள்ளது. இவற்றில் பத்தொன்பது இணையதளங்கள், பத்து செயலிகள் அடங்கும். பத்து செயலிகளில் ஏழு கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் மூன்று ஆப்பிள் ஆப் ஸ்டோர் ஆகும். மேலும் பன்னிரண்டு ஃபேஸ்புக் கணக்குகள், பதினேழு இன்ஸ்டாகிராம் கணக்குகள், பதினாறு எக்ஸ் கணக்குகள், பன்னிரண்டு யூடியூப் கணக்குகள் என மொத்தம் ஐம்பத்தி ஏழு சமூக ஊடக கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளது. இணையதளத்தில் ஆபாச படங்கள் மற்றும் வெப் சீரிஸ்களை ஒளிபரப்பியதற்காக பதினெட்டு O T T தளங்களை மத்திய அரசு முடக்கியுள்ளது. தடை விதிக்கப்பட்டுள்ள செயலிகள், O T T தளங்கள் மற்றும் சமூக வலைதள கணக்குகளின் உள்ளடக்கங்கள் தகவல் தொழில்நுட்ப சட்டம் இரண்டாயிரம் பிரிவு அறுபத்தி ஏழு மற்றும் அறுபத்தி ஏழு ஏ, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு இருநூற்று தொன்னூற்று இரண்டு மற்றும் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறின் பிரிவு நான்கு ஆகியவற்றை மீறுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து நிபுணர்களிடம் கலந்தாலோசிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை செய்யப்பட்டுள்ள O T T செயலிகளில் ஒன்று கூகுள் பிளே ஸ்டோரில் ஒரு கோடிக்கும் அதிகமானவர்களால் பதிவிறக்கம் செய்யப்பட்டது. இரண்டு செயலிகள் ஐம்பது லட்சத்திற்கு அதிகமான முறை பதிவிறக்கங்களை பெற்றுள்ளது.